ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசபல் பிளாக்ஸ் இன்னக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கண்ணா கை மாற்று யாரை கேட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்தேல் அவங்க நம்மளை ஏமாற்ற தான் போகிறாங்க அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்த ஒரு மனைவி கடைசியில் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அந்த மனுஷனையே அப்படியே வாயடைச்சு நிற்க வச்சிருச்சு என்னதான் நடந்துச்சு கேட்போமா கைமாத்து வாசலில் ராமசுப்பு போய் கொண்டிருந்தார் ஜன்னல் வழியாக தெரிந்தது அதே சோர்வான நடை தலைகுனிந்த மேனிக்கு எடுத்து வைக்கும் அடிகள் கூட அத்தனை பதவாகம் எங்கே பூமி அதிர்ந்து விடுமோ என்று பயந்தார் போல செருப்பு சத்தம் கூட கேட்டுடக்கூடாதுன்னு உங்க ஃப்ரெண்டு எத்தனை ஜாக்கிரதையா போறார் பாருங்கோ வச்சலாவின் வார்த்தைகள் என்னை நெருங்கி வந்தன நிச்சயம் வந்து நிற்பாள் என்று எனக்கு தெரியும் அதற்காகவே தான் திண்ணையில் பிரசன்னமாகிறாள் அந்த நேரத்தை தவறவிடக் கூடாது என்று நானும் பார்த்துண்டே இருக்கிறேன் மனுஷன் தலையை நிமிர்ந்த மாட்டேங்கிறாரே தற்செயலாக கூடவா ஒருத்தர் திரும்ப மாட்டார் வீட்டிலிருந்து புறப்படுற போதே நிர்ணயம் பண்ணிட்டுதான் கிளம்புவார் போலிருக்கு எதுக்காக இப்படியெல்லாம் நினைக்கிறாள் இவள் என்றிருந்தது அடுத்தவர் மனதை அப்படியா ஊடுருவி பார்க்க முடியும் அவர் அப்படியோ இல்லையோ இவள் இப்படி திரும்பாட்டி என்ன நீ கூப்பிட வேண்டியது வேண்டியதுதானே அதுக்குத்தானே போய் நிக்கிற தினசரி தவறாம நிக்கிறேன்னு தான் கவனமாக திரும்பாம போறார் போலிருக்கு குனிஞ்ச தலை நிமிராம குமரி பொண்ணு கெட்டது போங்க அந்த மனுஷன் திரும்பினா வாங்கோன்னு சொல்லி ஒரு வாட்டி கேட்கலாம் என்று பார்க்கிறேன் முகம் பார்த்தாதேனே அப்படி பார்த்தாலும் அவரை எதுக்கு நான் கூப்பிடணும் நன்னாவாருக்கும் இருக்கும் எல்லாத்தையும் நீ தான் சொல்லிக்கிற முடியாது தானே அப்போது பேசாமல் உள்ளே போய் காரியத்தை பார்க்கலாமே கூப்பிட்டாதான் காப்பி கொடுக்கணுமே அந்த கடைசி பேச்சு எனது குசும்பு அவளை வெட்டிக்கு உசுப்பி விடுவது ஆமாம் காப்பி தான் ஒரு குறைச்சல் துட்டை என்னைக்கு திரும்ப வாங்குறதாம் ஒரு மாமாங்கமாச்சு நீங்களும் கேட்குறாப்புல இல்லை அவரும் அவராக தர்றாப்புல இல்லை வட்டத்துல ரெண்டு பேருக்குமே மறந்துட போறது ஆனா உனக்கு மறக்காதே சொல்லிவிட்டு சிரித்து கொண்டார் ரங்கநாதன் எதுக்காக மறக்கணும் இல்லை எதுக்காக மறக்கணுங்கிறேன் கடன் கொடுத்து உதவி செய்தா திருப்பி தர வேண்டாமா அதை நினைவி வச்சுக்கிறது தப்பா நியாயமா பார்த்தா அவரா வந்து இந்த தேதிக்குள்ள தந்துடுறோம்னு சொல்லணும் அது தெரியலையாக்கும் உங்களுக்கு நினைவுல இருக்கிறது தப்பே இல்ல தான் மறந்துட போறா நானும் மறக்க மாட்டேன் தான் ஆனா அதே நினைப்பா பித்து பிடிச்ச மாதிரி தான் தப்பு அவர் அந்த நினைப்பே இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காரே அது சரியா அவளும் விடுவதா இல்லை அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் அடுத்தவா மனசை ஊடுருவி பார்க்கிற திறன் வந்துடுத்தா வழிய வந்து இப்ப தரேன் சொன்னாதான் ஆச்சா தினசரி வெறுமை இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்ண்டும் வந்துட்டு தான் இருக்கார் ஒரு வார்த்தை இல்லை அதுக்கு என்ன அர்த்தமாம் நல்லா இருக்குது கதை நம்மக்கிட்டே கடன் வாங்கின தோஷத்துக்காக அவர் இந்த தெருவிலேயே போகாமல் இருக்க முடியுமா இந்த நகர் போது இந்த தெருவுக்கே சிந்து நதி தெருன்னு பெயர் வச்சவரே அவர்தான் சங்கத்தில் சீட்டு குலுக்கி போட்ட போது இந்த பெயருக்கு மட்டும் சீட்டு வேண்டாம்னு சொல்லி ஸ்பெஷலாக வாங்கின பெயராக்கும் சிந்து நதியின் மிசை நிலவு நிலைன்னு சதா அவர் வாய் முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும் நீ கேட்டிருக்க மாட்ட இன்னொன்று அள்ளிமலர் தெரு வழியாக சுற்றி மெயின் ரோடு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது தெரியுமோ ஆனா அவர் அப்படி போறதில்லை அதை ஞாபகம் வச்சுக்கோ அங்கே ஒரே அடியா நியாய்கள் கொலைச்சு தல்றது பிடுங்கி எடுத்துணுமோன்னு பயமா இருக்கும் நான் மாத்த கடக்குற தான் கால் விரையறதே என்னடி இப்பதான் பூனை மாதிரி போறாருன்னு பூடகமா சொன்ன அதுக்குள்ளேயும் இப்படி ஒன்ன சொல்ற அந்த மனுஷன ஏன் இப்படி குறையா பாக்குற அப்புறம் அது வெறுப்பா மாறும் நம்ம கண்ணுல இருந்து மறையாம இருக்காரே அதுவே அவரோட நாணயத்துக்கு ஒரு அடையாளம் தன்மையான ஆளுடி அதை புரிஞ்சுக்கோ நீங்கள் தான் மெச்சுக்கணும் எதுக்கும் எதையாவது அர்த்தம் கற்பிக்க வேண்டியது கற்பிக்கிறது கற்பிக்கிறதில்ல அதுதான் நிஜம் அவர் பாட்டுக்கு சகஜமா வந்து காப்பி சாப்பிட்டுட்டு போயிருந்தார் அது போச்சு இப்போ நானொன்னும் வர வேண்டாம்னு சொல்லலையே அவராக நிறுத்தின்றிருக்கார் நீ தான் அன்னைக்கு கலந்து கொடுத்த காப்பியை பார்த்தேனே என் கண் முன்னாடியே ஒரு மாதிரியும் அவருக்கு வேற மாதிரியும் கொடுத்தேனே அது தெரியாம போயிடும்னு நினச்சியா காப்பி கலரை காண்பிச்சு கொடுத்துடுச்சே என்ன பெரிய தப்பு பழைய டிக்காசன் இருந்தது அதில் அவருக்கு கலந்தேன் உங்களுக்கு புதுசுல போட்டேன் இது ஒரு தப்பா பழசை தூர கொட்ட முடியுமா பொடி என்ன விலை வைக்கிறது வந்த விருந்தாளிக்குள்ள நீ புதுசுல கொடுத்துருக்கணும் வீட்டு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு சுமாராக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிருந்தா அது சரி ஆ தாராளம் வாயால் வழியை விட உங்களை விட்டால் ஆள் எது என்னைக்காவது வர்றவங்க தான் விருந்தாளி எப்பயும் வந்துட்டு இருக்கிறவங்க சரியான ஓட்டவாய் வெட்டி பேச்சு அப்படி மட்டும் கொடுத்துருந்தேன்னா பூகம்பமே வெடிச்சிருக்குமே நம் மாத்துல பாலில் துளி தண்ணி கலக்கப்படாது உங்களுக்கு கள்ளி சொட்டா இருக்கணும் வேல் இப்போ ரொம்பத்தான் வாய் நீள்றது ரசனையோடு சிரித்துக்கொண்டேன் நான் எத்தனை பேச்சு சுதந்திரம் ஒரு மனுஷனோட தனிப்பட்ட பழக்கம்ங்கிறது வேற அவருக்கு நாம பணம் கொடுத்துருக்கோங்கிறது வேற கைமாத்து மாத்து வாங்கிட்டதுனாலேயே ஒருத்தர் குறைஞ்சு போயிடுவாரா இதுக்கு பேரு கைமாத்தா கடனா கைமாத்தா அத அதை முதல்ல சொல்லுங்கோ எம்புடி ஈஸியா நினச்சின்னு ஒத்த பைசா வட்டி இல்லாமல் பத்தாயிரம் சொலையாக தூக்கி கொடுத்துருக்கிறது உங்களுக்கு கைமாத்தா தெரியறதாக்கும் ஒருத்தருக்கு கடன் கொடுத்து வாங்குறதுக்கும் ஒரு தகுதி வேணுங்கிறது தான் இருக்கு அதெல்லாம் அவருக்கு நன்னா தெரிஞ்சிருக்கும் போல அதான் வசமா உங்களை மடக்கி வசதியா வாங்கிட்டு போயிருக்கார் அடே அப்பா என்ன அழுத்தமான பேச்சு இவள் மனது அறிந்துதான் அவர் தன் வருகையை நிறுத்தி கொண்டாரோ என்று தோன்றியது எனக்கு என்னால் அவர் முகத்தை பார்த்து நிச்சயம் கேட்க முடியாது எனக்கு வாய் வராது சரியாக சொல்லப்போனால் நான் எல்லாம் கடன் கொடுக்க லாய்க்கு இல்லாத ஆள்தான் ஒரு வாரத்தில் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அப்புறம் அது கைமாத்தி இல்லாமல் வேறென்ன சிறிய தொகையோ பெரிய தொகையோ கால அளவு சுருங்கி போனால் தன்மையும் மாறிப்போகும்தானே இன்னொன்றும் சொல்லலாம் ரொம்ப வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்கு பெயர் கைமாத்து என்பேன் நான் வேறொன்றும் சொல்லலாம் வட்டி கணக்கிட்டால் அது கடன் இப்படி கொடுத்து அப்படி வாங்குவது கைமாற்று அது யாருக்கு ரொம்பவும் நெருங்கியவர்களுக்கு ராமசுப்பு அப்படியால் தானே நான் அப்படி நினைத்துதான் கொடுத்தேன் வெறுமே சிரித்து அளவலாவதும் சேர்ந்து காப்பி கொடுக்கதும் தானா நட்பு ஒருவேளை வச்சலாவிடம் அது இப்போது வேறு உரு கொண்டு விட்டதோ என்னவோ ஏனென்றால் அவளிடம் சொல்லிவிட்டு கொடுக்கவில்லையே அந்த பாயிண்டை மனதில் வைத்துக்கொண்டுதான் அவளும் பேசுகிறாள் போலிருக்கிறது இவ்வாறு கொடுப்பதும் பெறுவதும் பெறாமல் விடுவதும் என்னை பொறுத்தவரை சகஜம் நான் தர்மவான் அல்ல ஆனாலும் இப்படி பழகிப்போனவன் கொடுப்பேன் விடுவேன் அலுவலகத்தில் எத்தனையோ பேருக்கு நிகழ்ந்திருக்கிறது இது சிறு சிறு தொகைகள் அதாவது கைமாத்து என்னத்தை திருப்பி கேட்பது போகட்டும் வந்தால் சரி இல்லையா அதுவும் சரி மறந்த மாதிரி நீ என்னையா இருக்கிறது நானே மறந்துட்டேன் போ இதுதான் என் கதை ஐம்பது நூறு என்று எத்தனையோ எனக்கு செலவழித்ததை விட என்றே சொல்லலாம் இதெல்லாம் வச்சலாவுக்கு தெரியாது தெரிய வந்தால் அத கலம்தான் சார் மொத்தமா இவ்வளவு வாங்கியிருக்கேன் ஒரு ஞாபகத்துக்கு சொன்னேன் என்றவர்களும் இருக்கிறார்கள் திருப்பியும் கொடுத்திருக்கிறார்கள் பழசு எதுவும் இல்லை என்பது போல் திரும்ப திரும்ப வாங்கினவர்களும் இருக்கிறார்கள் சாமர்த்தியமாய் கொடுத்துட்டேனே என்று விளம்பி இருக்கிறார்கள் தெரிந்தே ஏமாற்றுகிறார்களோ என்பதெல்லாம் இல்லை ஏமாறுவதிலும் ஒரு தனி சுகம் உண்டுதான் கொடுத்து பார்த்தால்தான் தெரியும் அந்த அருமையும் ஆளுமையும் வாங்கும்போது அந்த முகம் காட்டும் பணிவு மறக்காமல் நன்றி சொல்லும் வாய் கண்கள் காட்டும் அந்த பவ்ய உணர்ச்சி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மனிதர்கள் இயல்பாகவே வளைந்தவர்கள்தான் என்று நினைப்பேன் அதுதான் எனக்கு வேணும் இத்தனைக்கும் நான் என்ன ரொம்ப வசதியானவனா இல்லைதான் ஆனால் கடன் வாங்காமல் கழிக்கும் வாழ்க்கை தெரிந்தவன் அப்பா காலத்திலேயே கடன் வாங்கி வாங்கி எல்லா அவமானமும் பட்டு தெளிந்தாயிற்று குட்டுப்பட்ட காலம் அது அதெல்லாம் அப்போது பெரிய தொகை இன்று அதுவே கைமாத்து மறந்தால் கால்மாத்து என்று உள்ளோர் பலர் நான் அந்த வகை இல்லை இந்த வாழ்க்கையில் தேவைகளை பெருக்கிக்கொண்டே கொண்டே போனால் பிறகு அதற்கு ஒரு முடிவே இல்லாமல் போகும் அது கடனில்தான் கொண்டுவிடும் தேவைகளை சுருக்க சுருக்கத்தான் அதாவது எளிமைப்படுத்தும் போதுதான் அவசியங்கள் தானே அழிந்து போகின்றன அப்போ அவசியமானதே வாங்குறதே இல்லையோ என்று கேட்காதீர்கள் அதிலும் சுருக்கம்தான் எல்லாவற்றிலும் எளிமை என்பது ஆத்மார்த்தமாய் படிந்து போனது அதுவும் அப்பாவிடம் கற்றது துண்டை தரையில் விரித்து உருளை பழகிக்கொண்டால் கொண்டால் போல் சுகவாசி எவனுமில்லை எளிய உடை படுக்க ஒரு பாய் சாப்பிட ஒரு தட்டு உடம்பு தேய்க்க ஒரு கல் அண்ணல் தான் எத்தனை எளிமை யாருக்காகவும் அவர் அதை விட்டு கொடுக்கவில்லையே வட்டமேசை மாநாட்டிற்கே அந்த உருவில்தானே போய் வந்தார் எனக்கும் சேர்த்துதான் உங்க பாஸ் போற்றிருக்காரே என்று காமெடி பண்ணவில்லையா பச்சலாவையும் சும்மா சொல்லக்கூடாது இன்று வரை அவள் தன் தேவை கருதி எதற்கும் முகம் அல்ல சுங்குடியில் அழகு பதுமையாய் வலம் வருவாள் நான் வாங்கி போடுவதை வைத்துக்கொண்டு கொண்டு சிண்டு போல் கட்டு குடும்பம் நடத்துகிறாள் வீட்டு காரியங்களில் என் கையாவது கொஞ்சம் வீச்சாக நீளும் அவளுக்கு அளவென்றால் அளவுதான் அடுப்பிலிருந்து திரும்பாமலே பின்பக்கமாய் கை நீட்டி ஒரு சிட்டிகை உப்பு எடுத்தாலும் கன கச்சிதமாய் வரும் இந்த ரேஞ்சுக்கு தோசைக்கு எண்ணெய் விட்டேல்னா இன்னும் ரெண்டு பாக்கெட் கூட வாங்கணுமாக்கும் நீங்க தள்ளுங்கோ நான் வார்க்கிறேன் என்று என் கையிலிருந்து திருப்பி கரண்டியை பிடுங்கிக் கொள்வாள் குறைந்த செலவில் நிறைந்த திருப்தி தரும் சாமர்த்தியம் உண்டு அவளுக்கு ரெண்டாவது டிகாஷன் அடிக்கணுமாக்கும் கொஞ்சம் கிளறிவிட்டு வெந்நீரை ஊத்தினா பரவாயில்லாமல் விழும் ஒருவேளை கொஞ்சம் சுமாராக காப்பி சாப்பிட்டது உள்ளே இறங்காதா வாயே திறக்க மாட்டேன் நல்லதை தானே சொல்கிறாள் கேட்டால் குறைந்தா போகும் காசின் அருமை கஷ்டப்பட்டவனுக்கு தான் தெரியும் வீசி வீசி செலவு செய்தால் வீங்கி போக வேண்டியதுதான் ஒவ்வொரு பைசாவும் பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டும் என்பாள் பாட்டி இடுப்பு புடவையில் சுருட்டி முடித்து எண்ணி எண்ணி பார்ப்பாள் முறுக்கு போன வீடுகளில் முடிந்து வந்த காசு அது வீட்டு செலவுக்கு தட்டுப்பாடு வரும்போது ஆபத் பாந்தவள் அவள்தான் அம்மாட்ட இருக்கும் வாங்கிக்கோ விட்டு நழுவி விடுவார் அப்பா எங்கள் அம்மா தான் எப்படி பயப்படுவாள் மாமியாரிடம் கேட்க ஆனால் பாட்டியின் தாராளம் யாருக்கும் வராது அவசரத்துக்கு உதவட்டும்னு தானே பாதுகாத்து வச்சிருக்கேன் அதுக்கில்லாம வேற எதுக்கு இந்தா பிடி என்று எடுத்து நீட்டி நீட்டிவிடுவாள் அக்ரஹாரத்தில் காமாலைக்கு மந்திரிக்க போவாள் காசு வாங்க மாட்டாள் தொழில் தர்மம் அது காமாலைக்கு மந்திரிப்பவர்கள் அந்த வியாதியை தனக்கு வாங்கிக் கொள்வார்கள் எத்தனை பேருக்கு தெரியும் இது ரணம் அனுபவித்த பாட்டிக்கு மட்டுமே பாட்டி உடம்பு அப்படித்தான் நலிந்தது ஆனாலும் டாக்டரின் மருந்துக்கு அடங்காத மஞ்சள் காமாலை பாட்டியின் மந்திரத்திற்கு அடங்கியது எழும்பி தந்தது எத்தனையோ பேரை காசை தெய்வமாய் மதித்தார்கள் அன்று அது நம்மை ஆளக்கூடாது என்ற பிரதிஜையோடு இன்று வீசி விடுகிறார்கள் டே ரமணீஸ்வரா அந்த செல்லம் சவுண்டு சர்வீஸ் வாசல்ல தேவர் உட்கார்ந்திருப்பார் அவர்கிட்ட போய் அப்பா நூறு ரூபா வாங்கிட்டு வர சொன்னார்னு கேட்டு உடனே வாங்கிட்டு வா என்ன அம்பி ஐயர் பணம் வாங்கிட்டு வர சொன்னாரா அதான பார்த்தேன் என்னடா ஆளை காணோமேன்னு உன்னை அனுப்பிட்டாராக்கும் சரி சரி தரேன் போய் அந்த வைகை டீ ஸ்டாலில் எனக்குன்னு சொல்லி சூடா ஸ்ட்ராங்கா ஒரு டீ வாங்கியா பார்ப்போம் தேவரின் குரல் கம்பீரமாய் ஒலித்தது லேசாக மனதுக்குள் ஒரு நடுக்கம் ஆனாலும் நான் அசையவில்லை அங்கேயே நின்று கொண்டிருந்தேன் தினசரியில் இருந்தவர் சற்று பொறுத்து தலை நிமிர்ந்தார் இன்னும் போகலையா நீ ஏம்பா அப்பா பணம் வாங்கிட்டு வர சொன்னார் கையை பின்னால் கட்டிக்கொண்டு நின்ற இடத்தில் அசையாமல் மீண்டும் அதையே சொன்னேன் அதான் தரேன் போயி டீ வாங்கியாடா அதோ தெரியுது பார் கடை இப்படி பிளாட்ஃபார்ம் மேலேயே போ ஓடு நான் தொடர்ந்து அங்கேயே நின்று கொண்டிருந்தேன் சற்று பொறுத்து நான் வீட்டுக்கு போறேன் சொல்லிவிட்டு ஓட ஆரம்பித்தேன் டே டே பணம் வாங்கிட்டு போ என்ன இந்த பிள்ளை இப்படி ஓடுது தேவர் புரியாமல் கத்துவது காதில் லேசாக விழுந்தது வீட்டில் உன் பிள்ளை வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கான் பார் என்னான்னு விசாரி ஏண்டா கண்ணா ஏன் வாங்கிட்டு வரல அம்மாவின் இதவான அரவணைப்பு சொல்வோமா வேண்டாமா சிறு தயக்கம் ஏண்டா ராஜா அந்த அன்பில் பிறந்த தைரியம் அந்த ஆள் தீ வாங்கிட்டு வர சொல்றாருமா கடன் கொறுக்கிறாருன்னா எடுபடி வேலை செய்யணுமா முடியாதுன்னுட்டு ஓடி வந்துட்டேன் எப்படி சொன்னேனோ அடக்க முடியாமல் அழுகை வந்து விட்டது அந்த எடுபிடி என்ற வார்த்தையை அந்த வயதில் எங்கு கற்றேன் எங்கு படித்தேன் கேட்டேன் எப்படி சொன்னேன் இன்று வரை எனக்கு அது புதிர்தான் ஏதடி கண்ணு எதுக்கு இதுக்கு போய் தங்கம் அல்லணும் அழாதே அம்மா இழுத்து கட்டி கொள்கிறாள் சமாதானப்படுத்துகிறாள் பிறகு பதமாய் சொல்கிறாள் வாங்கி கொடுத்தா என்ன கேவலமா நீ சின்ன பையன்னு சொல்லியிருக்கார் பிரியமா சொல்லியிருப்பார் அது ஒரு குத்தமா அவர் நமக்கு அவசரத்துக்கு பணமெல்லாம் தந்து உதவுறார் இல்லையோ இனிமே அப்படி வரக்கூடாது சரியா பெரியவாள் இல்லையோ பணிவா நடந்துக்கணும் சமத்தோ இல்லையோ நீ ம் சரி தலையாட்டுகிறேன் அந்த நிகழ்வு இன்று வரை எனக்கு மறக்காதது அப்பா என்னை ஒரு வார்த்தை சொல்லவில்லை ஏதோ ஒரு வகையில் அவருக்கும் எனது ஓட்டம் ஒப்புதலோ என்னவோ அதற்கு பின்னால் எத்தனையோ தடவை தேவரிடம் கடன் வாங்கியிருக்கிறார் ஆனால் ஒருமுறை கூட பிறகு என்னை அனுப்பியதில்லை அது ஆறோ ஏழோ படித்த காலம் என்று நினைவு துல்லியமாக மனக்கணக்கோடுதான் கடன் வாங்குவார் அப்பா சொன்னபடி சரியாக திருப்பி கொடுத்து விடுவார் அந்த மதிப்பு அவரின் கௌரவம் ஆனால் கடன் வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கிறது என்ற நிலை பார்த்து பார்த்து மனம் புழுங்கிய நாட்கள் அவை எத்தனையோ பேர் உதவி இருக்கிறார்கள் பரஸ்பர நம்பிக்கை அத்தனை ஆழம் நிறைந்தது அப்போது மனிதனை மனிதன் நம்பிய காலம் அந்த மனநிலைதான் இன்றும் என்னை ஆட்டுவிக்கிறதோ கடன் கேட்பவர்களை கண்டாலே சட்டென்று மனம் இறங்கி இலகிவிடும் மனைவியின் மார்பக புற்றுநோய் ஆப்ரேஷன் என்று கேள்வி ரொம்ப காலமாக சொல்லிக் அதற்கு இது ரொம்ப சிறு தொகைதான் போதுமோ இல்லையோ என்பது கூட இல்லை என்னிடம் அவர் கேட்டது அவ்வளவுதான் நானாக ஊகித்துக்கொண்டேன் கொண்டேன் கொடுத்து வச்சலாவிடம் சொன்னேன் கடைக்கண்ணிக்கு சென்று வருகையில் அந்த மாமியோடு வழியில் சந்தித்து பேசும் வழக்கம் அவளுக்கு மறுப்பொன்றும் சொல்லவில்லை ஆனால் இத்தனை மாதங்கள் ஆகும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை அதுதான் அவளை இன்று பிடுங்கி எடுக்கிறது பயப்படுகிறார்களோ என்னவோ வராமல் போனால்தான் என்ன ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு கொடுத்தோம் என்று நினைத்துக்கொள்ள கொள்ள வேண்டியதுதான் ஒரு சமயம் அதிக வட்டி அதிக வட்டி என்று நிதி நிறுவனங்களில் ஓய்வு பலன்களை எல்லாம் போட்டு எத்தனை பேர் எவ்வளவு பணம் இழுந்து தவிக்கிறார்கள் இது என்ன அப்படியா மனம் மறித்து செய்த உதவிதானே ஆனாலும் ராமசுப்புவிடம் கௌரவம் குறைவது போல் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாய் இருந்தேன் கடன் வாங்கிவிட்டதாலேயே ஒருவரின் கௌரவத்துக்கு பங்கம் வந்துவிடுமா என்ன அவரும் ஒரு நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர்தான் தனியா தனியார் நிறுவனம் என்பதால் பென்ஷன் கிடைக்காதே தவிர ஒரு குறிப்பிட்ட சேமிப்பில் அதற்கான மாத வருமானத்தில் அவரின் குடும்ப வரவு செலவு நடக்கிறது என்கிற அளவில் எனக்கு தெரியும் எதிர்பாராத புதிய செலவினம் ஏற்படுகையில் என்ன செய்வது உருட்டி பெரட்டி என்னவோ செய்து கொண்டிருந்தார் வீட்டிற்கு வாங்கும் தினசரியை கூட நிறுத்திவிட்டேன் என்று சொன்னார் பஸ் ஸ்டாண்டின் டீ கடை குத்துக்களில் அமர்ந்து காலை மாலை தினசரிகளை அலசுவதை பார்த்திருக்கிறேன் நான் டீ குடிக்கும்போது அவருக்கும் வாங்கி கொடுக்க தவறியதில்லை வேண்டாம் என்று அவரும் சொன்னதில்லை அதுதான் அவரிடம் எனக்கு பிடித்தது உள்ளார்ந்த அன்பு பாராட்டுபவர் அவரின் நட்பு ஆத்மார்த்தமானது எனக்கும் தான் பணத்தேவை நிறைய இருந்தது திருமணமே வேண்டாமென்றிருந்து காலம் போன போக்கில் கடைசியில் விரும்பியும் விரும்பாமலும் அதை பண்ணி அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழித்து குழந்தை பெற்று அது இன்னும் பள்ளி படிப்பை கூட முடிக்காத வயதில் நின்று கொண்டிருந்தேன் நான் என்னோடு பணியாற்றுபவர்கள் பலரும் சர்வீஸில் இருக்கையிலேயே ஒரு சொந்த வீடு கட்டி குடியேறி இன்னும் சிலர் மாடி கட்டி வாடகைக்கு விட்டு அதன் பின் பெண்ணுக்கும் பையனுக்கும் பாங்காய் ஓரளவு தகுதியான இடத்தில் திருமணத்தை முடித்து ஏழைக்கேத்த எல்லூருடை என்பது போல் ஊராயாக மறு ஓய்வு பெற தயாராக நின்றார்கள் என் கதை என் ஓய்வு வயதையும் தாண்டித்தான் போய் நிற்கும் என்பது எனக்கு நன்றாய் தெரியும் எல்லாருக்கும் எல்லாமும் நினைத்தபடியாவோ நடந்து முடிகிறது காலம் தாழ்ந்து நடந்தாலும் கச்சிதமாய் நடந்தால் சரி என்றிருந்தேன் அன்றன்றைக்கு என்ன உண்டோ அந்த காரியங்களை பார்த்து கொண்டு நாட்களை கழித்து கொண்டிருந்தோம் நாங்கள் வேறெந்த சிந்தனையும் இல்லை உறவுகளில் அவனுக்கு அப்படி இவனுக்கு இப்படி என்கிற பொறாமைக்கெல்லாம் இங்கு இடமில்லை அடுத்தவனிடம் போய் நிற்காமல் காலம் கழிந்தால் சரி அதற்கே ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ என்றுதான் பயப்படுகிறாள் வச்சலா ராமசுப்பு காலகாலத்தில் அந்த பத்தாயிரத்தை திருப்பிக் கொடுக்காதது அவளை அந்த அளவு நினைக்க வைக்கிறது போதாக்குறைக்கு நாள்தான் பையன் காலாண்டு பள்ளி கட்டண டிமாண்டை கொண்டு வந்து நீட்டியிருக்கிறான் ஒரு ஃபீஸ் கட்டி அப்படி இழுத்து மூச்சு விடுவதற்கு முன் அடுத்து வந்து நின்றால் என்னதான் செய்வது பனிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் என்றால் மனசு பயப்படுகிறதே சதா மணக்கணக்கு போட்டுக்கொண்டே இருக்க முடியுமா இருக்கும் ஃபீஸ் நெருக்கடியை பார்த்தால் நாமே அந்த பாடங்களையெல்லாம் நிஷ்டையில் அமர்ந்து உரு போட்டு பையனை தயார் செய்து விடலாம் போல்தான் இருக்கிறது அந்த அளவுக்கு வெறியாய் நினைக்க வைக்கிறது ஆனாலும் நல்ல கல்வியை பிள்ளைக்கு தருவது பெற்றோரின் கடமை அல்லவா அரசு பள்ளியில் என்றால் கேட்டால்தானே அரசு ஊழியனான எனது விருப்பம் அதுதான் நானெல்லாம் வெறும் எஸ்எஸ்எல்சி படித்துவிட்டு வேலைக்கு வந்து ப்ரொமோஷனில் உயர் பதவியை எட்டி குடும்பத்தை கட்டி காப்பாற்றவில்லையா தூர்ந்தா போனேன் நார் சந்தியிலாவிட்டேன் படிக்கும் பிள்ளை எங்கும் படிக்கத்தான் செய்யும் கருத்தும் அக்கறையும் தான் பிரதானம் பக்கத்து அரசு பள்ளிக்கு நடந்து போனால் என்ன கேவலமா பிள்ளையை ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றிவிட்டு கூட்டி வந்தால்தான் மதிப்பா என்னவோ தரமான கல்வி என்கிற பெயரில் காசு தண்ணீராய் கரைகிறது கடலில் கரைத்த பெருங்காயமாய் விடு பார்ப்போம் வராமையா போயிட்டும் அதுக்காக அதையே நினச்சிட்டு மனசை போட்டு உலட்டுண்டி இருக்காதே நீ பாட்டுக்கு வேலைய பாரு சொன்னேனே ஒழிய எனக்கும் அந்த பணம் வந்தால் தேவையில்லை என்றுதான் இருந்தது ஆனாலும் சமாளிக்க முடியாத நெருக்கடி இல்லைதானே இப்படியும் நினைத்துக்கொண்டேன் வந்ததா பணம் அதுதான் இல்லை பதிலாக அந்த செய்திதான் காதுக்கு எட்டியது எல்லாம் நம்ம நேரம் ஐயோ பாவம் அவருக்கு என்ன பாடோ கொஞ்சம் நடந்துட்டு அப்படியே உழவர் சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிண்டு வந்துடுறேன் இன்னைக்கு லேட்டா போனா போரும் தானே கேட்டுக்கொண்டே கிளம்பி போயிருந்தாள் வச்சலா அவள் பாடு அவளுக்கு சனிக்கிழமையானாலும் ஆபீஸ் போவது என் வழக்கம் பன்னிரண்டு மணியை போல் அமர்ந்து சாயங்காலம் ஐந்து மணி வரை வேலைகளை பார்த்துவிட்டு கிளம்பி எதிரே நாயுடு ஸ்டாலில் ஒரு வர்க்கியும் டீயும் முடித்துக்கொண்டு வீடு வருவேன் திங்கட்கிழமை காலை அமர்கையில் டேபிளில் எந்த கோப்பும் இருக்கக்கூடாது எனக்கு வாழ்க்கையின் நியமங்கள் எல்லோருக்கும் எல்லா காலத்திலுமோ துல்லியமாய் நிறைவேறுகின்றன பல சமயங்களில் தடுமாறி போகின்றனவே ரங்கமாமா செய்தி தெரியுமோ கேட்டுக்கொண்டே படபடப்பாய் வந்து நின்ற மகாலிங்கத்தை பார்த்தபோது சட்டென்று எனக்கு அப்படிதான் தோன்றியது பிச்சாண்டார் கோயிலின் பிரதான குருக்கள் பக்திமயம் சக்திமயம் என்று மூச்சு விடாமல் பஜனை செய்வான் இரண்டு மணி நேரத்திற்கு ஆன்மீக விஷயங்கள் அத்துபடி சதா ஈஸ்வர நாமம் ஜபிக்கும் உதடுகள் நல்லதையே போட்டு நிரம்பிய மனசு என்னாச்சு மகா என்ன செய்தி சொன்னாதானே தெரியும் பதட்டமின்றி நிதானமாய் கேட்டேன் நம்ம ராமசுப்பு அகத்து ராதா மாமி போய் சேர்ந்துட்டாளாம் ஒரு கணம் அதிர்ந்தேன் அடப்பாவமே எதிர்பாராத நியூஸ் இருக்கு அப்படி என்ன செய்துதான் என்ன செய்துதாவா உங்களுக்கு தகவலே தெரியாதான்னு தோன்றதே அந்த மாமிக்கு பிரெஸ்ட் கேன்சரன்னா ரொம்ப முத்த விட்டுட்டா இருக்கு செலவுக்கு அஞ்சுண்டு அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு இருந்துருக்கா ட்ரீட்மெண்ட் போற இல்லையாம் உயிருக்கே உலை வச்சிருச்சு பாவம் அந்த மனுஷன் தான் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல மனுஷா வாழ்க்கை இருக்கே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை வரையலா நான் அங்கே தான் போயின்னு இருக்கேன் மத்தியானத்துக்கு மேலே தான் எடுக்கிறாளாம் எல்லாருக்கும் மூத்தவன் டெல்லியில் இருக்கானாமே கோச்சுண்டு போனவனாம் வரணுமாம் நான் போயின் இருக்கேன் சொல்லிக்கொண்டே நடந்து கொண்டிருந்தார் மகாலிங்கம் கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும் என்று நினைத்துக்கொண்டேன் வச்சலா சந்தைக்கு போயிருப்பாளா அல்லது போகும் வழியிலேயே தகவல் கிடைத்திருக்குமா தெரியவில்லை எந்த விஷயமும் அவளுக்கு தான் முதலில் தெரியவரும் வரும் இன்று மாறிப்போனதோ கதவு நடைக்கதவு ரேழி கதவு என்று ஒவ்வொன்றாய் சாத்தி கொண்டே வாசலுக்கு வந்து பிரதான வீட்டு மரக்கதவையும் அமைக்கி பூட்டி இழுத்து பார்த்துவிட்டு படியிறங்கினேன் திண்ணை ஓரத்தில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த கிழிந்த பாய் கண்ணில் பட்டது பக்கத்து அனுமார் கோவில் பண்டாரம் வந்து படுப்பார் பல நாட்களாய் அது அவரது இடமாகி போனது நானோ வச்சலாவோ எதுவும் சொன்னதில்லை ஏனென்றும் விளங்கவில்லை நான் போய் ராமசுப்புவின் வீட்டு வாசலை எட்டிய போது இருந்து வெளியேறி கொண்டிருந்த வச்சலா என்னை நோக்கி அவசரமாய் வந்தாள் என்ன என்று நினைத்தவளாய் அவள் முன்னே தவிப்போடு போய் நின்றேன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அடுத்த வாரம் அஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குதானே அதுக்குள்ளே பார்த்துக்கலாம் அகத்துக்கு போய் நேற்றுக்கு பேங்க்ல எடுத்த பதினஞ்சாயிரம் பணத்தை சட்டுன்னு கொண்டு வாங்கோ இப்போ இங்கே ஒரு மாத்து தானே அவசரத்துக்கு உதவாத பணம் அப்புறம் எதுக்கு அந்த குழந்தைகளை பார்த்தா எனக்கு மனசு தாழல எல்லாம் என்னை கட்டிண்டு கதறுதுகள் ம் சீக்கிரம் விரசலாக போயிட்டு திரும்புங்கோ சொல்லி என் தோலை தொட்டு தள்ளினாள் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து நின்றவன் தன்னுணர்வு பெற்றேன் சொன்னதை மனசில் வாங்கிட்டேலன்னோ கிளம்புங்கோ சட்டுன்னு வாங்கோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே ஒரு அக்ரஹாரத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல அதாவது என்னமா புலம்பிக்கிட்டு இருந்த மனைவி எதுக்கு காசு இல்லை அவர் தரமாட்டா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்த மனைவி இன்னைக்கு அவங்க வீட்டில் ஒரு காரியம்னு சொன்னோடன அவசரத்துக்கு உதவாத பணம் நமக்கு எதுக்குன்னு சொல்கிறாள் அது தாங்க மனைவி நம்மளே யோசிச்சு பாருங்களேன் நிறைய பேர் நம்மக்கிட்டேயே கை மாற்றா வாங்கியிருப்பாங்க அது அவங்களோட சூழ்நிலையாக கூட இருக்கலாம் நம்ம அதை கேட்குறதுக்கு நிறைய டைம் யோசிப்போம் இதை கேட்கலாமா வேண்டாமா அவங்களுக்கே தெரியாதா அப்படிலாம் நினச்சிட்ருப்போம் சில சமயம் அதை மறந்தும் போயிருப்போம் இது தாங்க வாழ்க்கை ஆனால் ஏமாத்தனும் நினைக்கிறவங்க இருக்கதா செய்கிறாங்க அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் சிலருக்கு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம பணம் அவங்களுக்கு பெரிய விஷயமாக தான் தெரியும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டட்டா பாய்